நண்பர்களுக்கு வணக்கம். மகாபலிபுரம் வர்ற நிறைய பேர் இந்த இடத்துக்கு வர மாட்டாங்க. இந்த இடத்தோட பேர் வந்து புலிக்குகைன்னு சொல்லுவாங்க. மகாபலிபுரம்க்கு முன்னாடி ஒரு நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்கும். மகாபலிபுரத்துக்கு நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இங்கே வந்தீங்கன்னா வண்டியை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு டோக்கன் எடுத்துகிட்டு நீங்கள் போகலாம். உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு. இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த இடம் வந்து கரெக்டாக தெரியாது. வண்டியை நிப்பாட்டி பார்த்தா மட்டும்தான் இதில் வந்து ஒரு பல்லவர்களோட கலை பொக்கிஷம் ஒன்று இங்கே இங்கே இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். ஆளுக்கு நீங்கள் டிக்கெட் கேஷாக கொடுத்து எடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா. ஆன்லைனில் பே பண்ணீங்க அப்படின்னா இருபது ரூபா நாற்பத்தி மூணு காசு வருது. நான் ஆன்லைனில் பே பண்ணிவிட்டு உள்ளே வந்துட்டேன். ஸோ உள்ளே வந்தீங்கன்னா நல்ல மரங்களோடு இருக்குது. உள்ளே வந்தோம் அப்படின்னா பாருங்கள், பனை மரங்கள் தான் welcome பண்ணுறதே. பனை மரங்களுக்கு மத்தியில் அங்கங்கே இருக்கிற அந்த கற்களில் சிலை வடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இங்கே உள்ள கல், இங்கே ஒரு கல் இருக்குது. இதுலேயுமே ட்ரை பண்ணியிருக்காங்க, இதை உடைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு சில காரணங்களால் இதை பண்ண முடியல. ஓகே, இதையும் ட்ரை பண்ணியிருக்காங்க, உடைக்கலை, என்னென்னு தெரியல, அப்படியே விட்டுருக்காங்க. இங்கே இருக்கிற தூண்களில் அந்த வேலை வேலைப்பாடுகளை செஞ்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய கல் பாருங்க. இதுக்கு பின்னாடியே அங்கே ஒரு கோவில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுனாமியில் தென்பட்ட ஒரு கோவில். அது நான் என்ன அப்படின்றத கடைசியில் காமிக்கிறேன். அப்படியே போய் பார்க்கலாம். பல்லவர்கள் குகைகள் வடிக்கிறதுல எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க பாருங்க. பாருங்க, இது இன்கம்ப்ளீட்டடாக இருக்குது. இது ஒரு சிங்கம் ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அங்கே இருக்கிறது எல்லாமே யாளிகள்லாம் இருக்குது. ஆனால் புலிக்குகைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது சிங்கமாக புலியாக எதுவும் தெரில, ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் இது புலின்னு சொல்லுவாங்களா சிங்கம்னு சொல்லுவாங்களாண்ணா? ஆ, புலியா யாழியா? இது யாழி தானே. ஆ, இது வந்து சிங்கம். இதே மாதிரி இது வந்து ஓ ரெண்டு நாட்டுக்கு சண்டை வந்தனால விட்டு போயிட்டாங்க. ஓகே ஓகே, கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு அண்ணன். ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு யானை மாதிரியே இருக்கும். நீங்கள் தூரத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு யானை மாதிரியே இருக்கும். இதுலேயும் எதில் ஆ இந்த வரேன். இதுலேயும் செதுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க, அப்படியே விட்டுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும். அங்கே ஒரே இடத்துல இந்த யாழி, யானை, சிங்கம் எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். அதை தான் அங்கேயும் ட்ரை பண்ணியிருக்காங்க போல். தூரத்தில் நின்று பொறுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். இதை நம்ம அப்படியே முன்னாடி போயிட்டு பார்க்கலாம்.
இதை தாண்டி கடல், கடல் பக்கத்துலேயே இருக்குது. பனை மரங்கள் தாங்க அழகு உள்ள, வேற என்ன. இப்போ நான் அந்த யாழி இதுகளை காட்டுறேன் பாருங்க. அங்கே பாருங்க, இருக்குதுங்களா? இங்கே தெரியுது பார்த்தீங்களா? சுற்றி யாழி யாழி வடிச்சிருக்காங்க. இங்கே ரெண்டு யானை இருக்குது. யானைக்கு மேலே வந்து கடவுள் அமைஞ்சிருக்கிற மாதிரி சிலையை வடிச்சிருக்காங்க. அப்படியே லைவாக பார்க்குறதுக்கு மேலே கடவுள் இருக்கிற மாதிரி தெரியணும், சரிங்களா? கடவுள் வந்து யானை மேலே ஊர்வலம் வச்சு கொண்டு வந்தால் எப்படி தெரியுமோ அதே மாதிரி தெரிகிற மாதிரி வடிச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு பக்கத்தில் உள்ளே இறங்கி போய் காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாமே யாழி உருவங்கள். பல்லவர்களோட சின்னம் யாழி அப்படின்றதுனால யாழியை பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கிற கல்லை அப்படியே குகையை குகையாக குடஞ்சி அப்படியே பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒரு கோவில் மாதிரியான அமைப்பு. எல்லாத்தையும் ஏ டு செட் அப்படியே ஒரே கல்லில் அப்படியே குடஞ்சி தத்ரூபமாக கொண்டு வர்றது தான் பல்லவர்களோட சிற்பக்கலை. அப்படியே பக்கத்தில் போய் பார்க்கலாம்.
அவளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க வா. பார்த்து பார்த்து ஏறு, பார்த்து ஏறு. முடியுதா பாரு, இல்லைன்னா விட்டுரு விட்டுரு.
மேலே வரைக்கும் மேலே எல்லாமே சுற்றி யாழி தான். எத்தனை உருவம் இருக்குது அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோரு யாழி. இதில் ரெண்டும் சின்னதாக ட்ரை பண்ணியிருக்காங்க முழுமையடையில். பதிமூணு பதினாலு யாழி இருக்குது இதில் மட்டுமே. இங்கே பார்த்தீங்கன்னா யானைகள் வந்து யானைகள் மேலே கடவுள் இருக்கிற மாதிரி தத்ரூபமாக வச்சுருக்காங்க பாருங்கள். பாருங்கள், யானை மேலே கடவுள் இருக்கிற மாதிரி தத்ரூபமாக வச்சுருக்காங்க. இது வந்து குதிரை மாதிரியான ஒரு அமைப்பு செஞ்சுருக்காங்க. அது இன்கம்ப்ளீட்டடாக இருக்குது. அது வந்து ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. குதிரை மாதிரி சம்திங் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணியிருக்காங்க. அது இன்கம்ப்ளீட்டடாக இருக்குது. இதுதான் ஹைலைட்டு. இதை வந்து இந்த இந்த மலையை முழுசாக குடஞ்சிருந்தாங்க அப்படின்னா இந்த யானை மேலே இந்த ரெண்டு கடவுள்களும் தத்ரூபமாக உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருந்திருக்கும். உள்ள பல்லக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல தத்ரூபமாக உட்கார்ந்து இருந்திருக்கிற மாதிரி வந்திருக்கும். ஏதோ ஒரு காரணங்களால் இது முழுமையடையாமல் அப்படியே இருக்குது. இதை சுற்றி பார்த்தோம் அப்படின்னா பனைமரம் வரிச்சி பாருங்க, சுற்றி பனை மரங்கள் வந்து அப்படியே கம்பீரமாக நிற்கும்.
குருவிகளோட சவுண்டு நிறையா கேட்கும். அதே மாதிரி கடல் அலையோட சவுண்டும் பயங்கரமாக கேட்கும். இந்த மாதிரி ஒரு சாதாரண கல்லை எப்படி கலை நியமிக்க கல்லாக மாற்றுறது அப்படின்றது பல்லவர்களோட கைவந்த கலை. அதை தான் இதில் பண்ணியிருக்காங்க. இப்போ அப்படியே மேலே ஏறி அடுத்து அங்கே ஒரு பில்லர் வந்து தனியாக நிற்கும், ஒரு கல் மட்டும். அது என்ன ஏது அப்படின்றத போய் பார்க்கலாம். என்ன ஒரு குடும்பம்னா ஆஸ் யூஷுவல் மகாபலிபுரத்தில் இந்த லவ்வர்ஸ் கேங் கேங்காக வந்து உட்காந்துருப்பாங்க. அதே தான் இங்கேயும் எங்கே திரும்பினாலும் ஃபுல்லாக லவ்வர்ஸு தான். அவங்க பாட்டுக்கு ஒரு வாரத்தில் ஒரு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம ஒரு வேலையை பார்க்க வேண்டியதான். இங்கே பாருங்க, இந்த கல் இருக்குல்ல, இது ஒரே கல், நெட்டு குத்துற நிற்கிதா, இப்படி நிற்கிது. இது ஒரே கல். இது எப்படி மேலே ஏறி என்ன பண்ணாங்கன்னு தெரில. மேலே பாருங்கள், மேலே ஏறுறதுக்கு வெட்டியிருக்காங்க பாருங்க அங்கங்கே. என்ன பர்பஸ்க்காக அதை செதுக்குனாங்கன்னு தெரியல. ஒருவேளை கடல்ல இருந்து வர்றவங்களுக்கு எதுவும் சிக்னல் கொடுக்கறதுக்காக பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஃப்ரண்ட்டில் போய் பார்க்கலாம். பூமியில் விளைஞ்ச மாதிரி இருக்குங்க கல் எல்லாமே. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தனி பில்லராக இது நிற்கிது, அப்படியே நிற்கிது. பக்கத்தில் உள்ளதுலையும் ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க, கீழே ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க, இதுலேயும் ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க. முடியலை போல், வேலைகள் முழுமையடையலையா, இல்லை வந்து இந்த கல் வந்து அந்த வேலைக்கு சரிப்பட்டு வராதுன்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல, அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படியே இங்கேருந்து அந்த லாஸ்ட்டில் நிறையா இருக்குது, அங்கே என்னென்னு போய் பார்க்கலாம். கேமராவை திருப்ப விட மாட்டேங்கிறாங்க. எங்கிட்டு திரும்பினாலும் ஒருத்தன் ஒருத்தன் புதரோடு உட்காந்துக்கிட்டு இருக்கான். அப்படியே திரும்பி தலையை குனிஞ்சிக்கிறாங்க. இந்த வழியாக போனோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி அப்போ வெளியில் தெரிஞ்ச ஒரு முருகர் கோவில்னு சொல்லி சொல்கிறாங்க. சங்க காலத்து கோவில், கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கட்டப்பட்ட ஒரு கோவில்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கோவில் வந்து தூரத்தில் தெரியும். நான் அது ஒரு தனி விலாக் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோட எண்டில் அதோட கிளிப்பிங்ஸும் கொஞ்சம் நான் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். இப்போதைக்கு அந்த கோவில் அலௌடு கிடையாது யாருக்கும். நிறையா டேமேஜ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு அலௌட் பண்ணல. இப்போ இங்கே என்ன இருக்குன்றதை போய் பார்க்கலாம். இப்போ இங்கேருந்து இது ஆரம்பிக்குது, இங்கே இருந்து ஆரம்பிக்குது. இங்கே இருக்குது பாருங்கள், மூணு லிங்கங்கள் சேர்ந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
இங்கே ஏதோ லிங்கம் மாதிரி இது பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்குது பாருங்கள், செதுக்கியிருக்காங்க பாருங்கள், அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இப்போ உள்ள அதில் என்னென்ன சிலைகள் இருக்குன்னு போய் பார்க்கலாம். இதுவுமே இங்கே இருந்த கல்லை அப்படியே செதுக்கின மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்தோம் அப்படின்னா இது ஒரே இதுங்க, இது எல்லாத்தையும் அப்படியே செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இதில் கல்வெட்டு இருக்குது பாருங்க, கல்வெட்டு. இது எல்லாமே கல்வெட்டு தான், இது எல்லாமே கல்வெட்டு. நம்ம காலடி படுற இடம் கூட கல்வெட்டு தான். பாருங்க, இது எல்லாமே கல்வெட்டு. அதே மாதிரி இங்கேயும் கல்வெட்டு இருக்குது. கல்வெட்டு சிதிலமடைஞ்சும் இருக்குது. இங்கே வந்து சிதிலமடைஞ்சிருக்கு. இது என்ன வகையான எழுத்துன்னு தெரியல, தெலுங்கா இல்லை தமிழா? இங்கே வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு புடைப்பு வச்சுருப்போம். அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னா துவாரபாலகர்கள், இங்கே ஒரு துவாரபாலகர் உள்ள லிங்கம். ஏதோ ஒரு காரணத்தால் இது வந்து இன்க்ளி இன்கம்ப்ளீட்டாக நிற்கிது, வேலையை முடியாமல் நிற்கிது இந்த இடம். அப்படியே போர் வந்திருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது ப்ராப்ளமாக இருந்திருக்கலாம். உள்ளே இருந்து இப்போ இங்கே பூஜை பண்ணுற தண்ணி உள்ளே தேங்காமல் இருந்து வெளியே வர்றதுக்காக இங்கே பாருங்கள் வழி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து தண்ணி வெளியில் வர்றதுக்கு வழி பண்ணியிருக்காங்க. கேட்டு போகிறதுக்கு வழி பண்ணியிருக்காங்க. கேட்டு போகிறதுக்கு வழி பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் டைம் இருந்துருந்துச்சு அப்படின்னா பின்னாடியும் சிலைகள் இருக்குது. உங்களுக்கு மட்டும் போதுமான அவகாசம் இருந்துருந்துச்சு அப்படின்னா எல்லா இந்த மாதிரியான மலைகள் அவங்க வேலையை ஆரம்பித்த இடங்களை ஃபுல்லாத்தையும் கலை நியமிக்காமல் மாற்றிருப்பாங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் கல்வெட்டு, மேலேருந்து அப்படியே கல்வெட்டு. அந்த மொழி வேறு மாதிரி இருக்குது, இந்த மொழி வேறு மாதிரி இருக்குது.
வித்தியாசமான மொழியாக இருக்குது. இது அப்படியே போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக கல்வெட்டு இருக்குது. இங்கே குழி வெட்டியிருக்காங்க, அங்கே அதுக்கு கீழே தரையில் கல்வெட்டு. இங்கே வந்து இதை உடைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து இப்போ இதெல்லாம் உங்களுக்கு கருங்கற்களாக இருக்குல்ல, இதெல்லாம் கருங்கற்கள். இது வந்து கடல் மண்ணில் கிடைக்கக்கூடிய அந்த கடலில் இருக்கக்கூடிய ஒரு வகையான இதுன்னு சொல்லுவாங்க, சாண்ட்ஸ்டோன் மண். ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து கடலில் இருக்கக்கூடிய மண்ணினால் சே ஆன பாறை மாதிரியான ஒரு இது. இதில் ஒரு நந்தி இருக்குது. இந்த மண் கல்லில் எப்படி இதை செதுக்குனாங்கன்னு தெரியல. அப்படி இங்கே வந்தீங்க அப்படின்னா இங்கே கொஞ்சம் சிற்பங்கள் இருக்குது. இதில் போர்க்காட்சியை வடிவமைச்சிருக்காங்களா இல்லை ஏதாவது புராண கதைகளை சொல்கிற மாதிரியான இதான்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தூண்கள், இந்த பிளேட்டு மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் கோயிலுக்கு மேலே பயன்படுத்தப்பட்ட பிளேட்டுகளாக இருக்கும். மாடங்களுக்கு பயன்படுத்தப்பட்டதாக இருக்கும். பாருங்கள், டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், அழகாக பொருத்துற பொருத்துற மாதிரி இருக்குது. இது எல்லாமே இது எல்லாமே அப்படி தான் இருக்குது. மேலையுமே எப்படி செதுக்கி எடுத்துருக்காங்க பாருங்கள், அழகாக செதுக்கி எடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த மாமண்டூர் இல்லைன்னா பல்லவர்கள் செதுக்கின சிற்ப சிற்பங்கள் எங்கெங்கே செதுக்கிருக்காங்களோ, சிற்பங்கள்ன்ற சாரி குகைகள், குகை கோயில்கள் எங்கெங்கே செதுக்கிருக்காங்களோ அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த மேலே மாடங்கள்லாம் பக்காவாக டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ இதுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்றத போய் பார்க்கலாம். மேலே வந்தோம் அப்படின்னா இங்கே ஒன்றுமே கிடையாது. நான் சொன்ன அந்த முருகன் கோயில் அதுதான். இந்த புலி குகைக்கு பக்கத்துலேயே அந்த கோவில் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் வந்த சுனாமி அப்போ ஒரு பாறை தெரிஞ்சிருக்கு. அதை வச்சு அகழ்வாராய்ச்சி பண்ணும்போது அது தெரிஞ்சிருக்கு, அவ்வளோதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. உள்ளே நிறைய சிலைகள்லாம் கண்டெடுத்திருக்காங்க. நாண நாணயங்கள், பானை ஓடுகள் எல்லாமே கண்டெடுத்திருக்காங்க. தூரத்தில் தெரிகிறது தான். இப்போதைக்கு உள்ளே போய் பார்க்குறதுக்கு யாருக்குமே அலோடு கிடையாது. வெளியே நின்று அப்படியே பார்த்துக்கலாம். நான் இதை பற்றின ஒரு காணொலி தனியாக பதிவு பண்ணுறேன். இங்கே ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவிலில் வந்து இப்போ அங்கே ஒரு அந்த கோயில் சொன்னோம்ல, அங்கே எடுத்த சாமி சிலைகள் எல்லாத்தையும் இங்கே வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல, பார்க்கலாம்.
வட தமிழகத்தின் தமிழ் கடவுள் ஸ்ரீ முருகப்பெருமான் முதல் முறையாக தோன்றிய மண் இந்த மண். வாலாஜாபாத் ஆற்றங்கரையில் வீற்றிருந்த சமுத்திரக்கரையில் கரைந்து தானே உருவாகி ஸ்ரீ தனியமர்ந்தவன் என்று பெயர் பெற்று இவ்வுலகில் தனக்கென்று தனி நாமஜெயத்தை சூட்டி கொண்டவளே. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி எனும் பேரலையை தடுத்து காத்து நின்றவளே உன்னை வணங்குகிறோம். இப்போ உள்ள சிலைகள் இருக்கு, இருக்கு பாருங்க, உள்ள கற்சிலைகள் இருக்கு. இந்த கற்சிலைகள் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு அந்த கோவிலேருந்து எடுத்ததுன்னு நினைக்கிறேன். அந்த கோவிலேருந்து எடுத்த கற்சிலைகளை இங்கே வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு அப்படி தான் தெரியுது. பழங்காலத்து சிலைகளாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு கல் தனியாக நிற்கிது. இது என்னதுன்னு தெரியல. கிணறு மாதிரியான அமைப்பு எது இருந்ததா என்னன்னு தெரியல. இது தூண் தாங்குற கல் மாதிரி இருக்குது. இது வந்து வேறு வடிவத்தில் இருக்குது. இது என்னன்னு தெரியல. நிறைய அங்கங்கே சின்ன சின்ன இந்த மாதிரி படிமங்கள் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இப்போ இதை சுற்றி அப்படியே பின்னாடி கல் வழியாக வருவோம். இது உள்ளே இருக்கிறது அங்கே எடுக்கப்பட்ட சிலைகளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியாக தெரியல. யாராவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இது எல்லாமே பாறைகள், இயற்கையான பாறைகள். லவ் பண்ணி தொலைறீங்கன்னா வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணி தொலைங்களாடா, கரும்பு முடிச்சவங்களா. இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நீங்கள் நேரையே போனீங்க அப்படின்னா அந்த போகிறாங்க பாருங்க, அங்கே போனீங்கன்னா கடற்கரை தெரியும். அழகான சரியான பீச் வியூ இருக்கும். அதை போய் பார்க்கலாம். இது வந்து கடற்கரைக்கு போகிற வழி. இப்போ போனீங்கன்னா உங்களுக்கு கடற்கரை தெரியும். அருமையாக இருக்கும். வியூ வந்து அருமையாக இருக்கும். அப்படியே உள்ளே இருந்து சைட்டு உள்ளே இருந்து உள்ள அப்படியே பார்த்து வெளில வந்தீங்கன்னா வெளியில் வந்து குழந்தைகள் விளையாடுறதுக்கு உண்டான அந்த ராட்டினங்கள் இருக்கும். நம்ம வந்து துப்பாக்கி சுடுறது, இந்த வட்டம் தூக்கி போட்டு பொருளை க வின் பண்ணுவாங்களே அந்த இது இது எல்லாமே இங்கே இருக்கும். அதை அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே கடற்கரையும் போய் பார்த்துட்டு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸு இதெல்லாம் விற்பாங்க. கடைகள் இருக்குது, இருக்குது. அப்படியே பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு பொழுதை கழிக்கலாம். கடற்கரை வந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இந்த சைட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் கடற்கரை இருக்குது. ஸ்கூல் பசங்க என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்க.
இப்படி போனீங்கன்னா அது மகாபலிபுரம் அந்த சீஷோர் டெம்பிள் அதெல்லாம் நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம். அது மெயின் ரோட்டில் போயிட்டு அங்கே போய் நாற்பது ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படி பார்க்கணும். இப்படி போனீங்க அப்படின்னா இந்த முருகன் டெம்பிள் அதுவும் பக்கத்துலேயே இருக்கும். இது வழியாக போகலாம். இது வழியாக போய் நீங்கள் போய் பார்க்கலாம். அது இப்போதைக்கு அலௌடு இல்லை. ஓகே, இந்த விலாகை நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இதுக்கப்புறம் அந்த முருகன் கோவிலோட சாம்பிள் கிளிப்ஸும் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். வீடியோ கிளிப்ஸ் தான் ஆட் பண்ணுறேன். அதை பற்றின லாங் வீடியோ நான் வந்து அடுத்த விலாகில் அப்லோட் பண்ணுறேன். அடுத்த விலாகில் சந்திக்கலாம்.